He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். மும்பை இந்தியன்ஸுக்கு மீண்டும் ரோஹித் சர்மா கேப்டனாக நியமிக்கப்படுவாரா அப்படிங்கிற ஒரு செய்தி இணையத்தில் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்குது. செய்தியில எல்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. அது சம்மந்தமாக உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ மும்பை இந்தியன்ஸ் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து ஜிடி கூட விளாண்டாங்க. அதில் கையில் இருந்த மேட்சை மும்பை இந்தியன்ஸ் வந்து தோத்தாங்க. அதில் நிலை நிறையவே அதிருப்தியான விஷயங்கள் நடந்துச்சு. ரோஹித் சர்மாவை ஹர்திக் பாண்டியா ட்ரீட் பண்ண விதம் வந்து பெருத்த சர்ச்சையை பலத்த சர்ச்சையை உண்டு பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அவரை கொண்டு போய் லாங் ஆன் ஃபீல்டில் போட்டு அங்கே போ இங்கே போ அப்படின்னு சொல்லி அவரை பாடாப்படுத்தி வந்து அவரை வந்து அலக்களிச்சாப்புல அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ஃபுல்லாகவே பரவலாக பேசப்பட்டுச்சு. ஹர்திக் பாண்டியா மேலே ரசிகர்கள்லாம் கடுமையான கோபத்தில் இருந்ததாக எல்லாம் பேசினாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது மேட்ச் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு எதிராக விளாண்டாங்க. அதில் வந்து எஸ்ஆர்ஹெச் என்ன பண்ணிட்டான், அடி பின்னு பின்னு பின்னிட்டான். ஐபிஎல் ஹிஸ்ட்ரி வரலாற்றிலேயே அதிகபட்ச ரன்களை இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன்களை எஸ்ஆர்ஹெச் குமிச்சாங்க. இதில் பும்ரா மட்டும்தான் ஓரளவு நல்லா போட்டது. மற்ற எந்த பவுலரையுமே அவங்க விட்டு வைக்கலை. அடி அடின்னு அடி பிச்சு இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன் எடுத்தாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் பண்ண மும்பை இந்தியன்ஸ் ஓரளவு ஃபைட் பேக்கை கொடுத்தாலும் ஹர்திக் பாண்டியாவுடைய பேட்டிங் வந்து அவ்வளோ தூரம் சொல்கிற மாதிரி இல்லை. பழைய ஹர்திக் பாண்டியாவை பார்க்க முடியலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் ரசிகர்களுக்கு வந்துருச்சு. இப்போ அதனுடைய அந்த தோல்வியும் வந்து ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணிருச்சுன்னே சொல்லலாம். இதுக்கு மெயினாக சொல்லப்படுற காரணம் என்னென்னா, டீமுக்குள்ளே ஒரு கோஆர்டினேஷன், ஒரு ஒற்றுமை இல்லை. சீனியர் பிளேயர்கள்லாம் வந்து பும்ரா மாதிரியான சீனியர் பிளேயர்லாம் வந்து ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்ஷிப்பை விரும்பலை. ஆரம்பத்தில் இருந்தே இந்த உரசல் வந்து இருந்துக்கிட்டே வருது. அதுவும் இல்லாமல் இவர் ரோஹித் சர்மாவை ட்ரீட் பண்ண விதமும் பெருத்த பலத்த சர்ச்சைகளையும் ஒரு விவாதங்களையும் உண்டு பண்ணிருச்சு. இந்த ரெண்டு தோல்வியும் கண்டினியூஸாக ஏற்பட்ட இந்த ரெண்டு தோல்வியும் இன்னும் புகைச்சலை அதிகப்படுத்திடுச்சுன்னே சொல்லலாம். அந்த ரெண்டாவது போட்டி முடிஞ்ச உடனேயே மும்பை இந்தியன்ஸோட ஓனர், அதாவது அம்பானி பையன் ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா மூணு பேரும் பேசப்படுறதா பேசிக்கிட்டதா ஒரு வீடியோ வந்து சுற்றுது. அதில் வந்து ரோஹித் சர்மா ரொம்பவே ஆக்ரோஷமாக கோபமாக பேசினார் அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்படுது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு சம்பவத்தை நினைவூட்டுது அப்படிங்கிறதும் பேசிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னாச்சு அப்படின்னா, தோனி எம்எஸ் தோனி வந்து ஜடேஜாவை கேப்டன் ஆக்கிட்டு ஒரு பிளேயராக தொடர்வாப்புல. ஆனால் ஜடேஜா கேப்டனாக இருந்து எக்கச்சக்க குளறுபடி குளறுபடியாச்சு. ஜடேஜாவால் ஒழுங்காக விளையாட முடியல, கேப்டன்ஷிப் சரியாக பண்ண முடியல, கடுமையான வரிசையான தோல்விகள் ஏற்பட்டுச்சு. உடனே எம்எஸ் தோனி மறுபடியும் என்ன பண்ணிட்டாப்புல, ஜடேஜாட்ட இருந்த கேப்டன்ஷிப்பை மறுபடியும் தோனி வாங்கிக்கிட்டாப்புல. அதே இதை தான் இப்போ நடக்குது. ஹர்திக் பாண்டியாவுடைய கேப்டன்ஷிப் சரியில்லை. அதாவது கேப்டன் ஹர்திக் பாண்டியா ஆடுறது ஓகே, பிளேயர் ஹர்திக் பாண்டியா அவ நம்ம இழந்துட்டோம். கேப்டன் ஹர்திக் பாண்டியானால பிளேயர் ஹர்திக் பாண்டியாவுடைய அந்த திறமை எபிலிட்டியை நம்ம இழந்துட்டோம். அதனால் இதை சரி செய்கிறதுக்கு மறுபடியும் ஹர்திக் பாண்டியாட்ட இருந்து கேப்டன்ஷிப்பை எடுத்து ரோஹித் சர்மாட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவல் பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு வருது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த மாதிரியே மீண்டும் இவர் ஹர்திக் பாண்டியாட்ட இருந்து ரோஹித் சர்மாட்ட கேப்டன்ஷிப் வருமா அப்படிங்கிற வந்து ஒரு டாக் வந்து பரவலாக ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு தோல்விகள் ஏற்பட்டதுனாலையும் டீமுக்குள்ளே கோஆர்டினேஷன் இல்லாதனாலையும் ரசிகர்கள் வந்து பலத்த அதிருப்தியில் இருக்கிறதுனாலையும் டீமை மறுபடியும் கட்டமைச்சு கொண்டு வர்றதுக்காக மீண்டும் ஹர்திக் பாண்டியாவிட்ட இருந்த கேப்டன்ஷிப்பை எடுத்து ரோஹித் சர்மாட்ட மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாற்றம், அதாவது ரோஹித் சர்மாவை கேப்டன்ஷிப்பை மாற்றுறதை பற்றியான உங்களுடைய ஐடியா என்னங்கிறத பின்னூட்டங்களில் தெரிவிங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.